எம்பி ஒருவருக்கு எவ்வளவு சம்பளம்?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சம்பளம் அல்ல, கொடுப்பனவே வழங்கப்படுவதாக இலங்கை பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் திருமதி குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். தெரண பிக் ஃபோக்கஸ் நிகழ்ச்சியில் இன்று இணைந்து கொண்ட அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கிட்டத்தட்ட ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரம் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. இது தவிர நாடாளுமன்ற கூட்டங்கள் நடைபெறும் நாட்களில் வருகைப்படியாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மற்றும் கூட்டத்தொடர் இல்லாத நாட்களில் செயற்குழு விவகாரங்களில் கலந்து கொள்வதற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகையாக வழங்கப்படும். எரிபொருள் கொடுப்பனவு தூரத்தை அடிப்படையாக கொண்டது என்று அவர் குறிப்பிட்டார். இது ஒரு சூத்திரத்தின்படி கணக்கிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள் வீடில்லாதவர்கள் விண்ணப்பித்து மாதிவல குடியிருப்பில் வீடு ஒன்றினை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். மாதிவலவில் இவ்வாறான நூற்றி எட்டு வீடுகள் இருப்பதாகவும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரின் வேண்டுகோளுக்கு இணங்க முதலில் கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் வரிசையில் வீடுகள் வழங்கப்படும் என்றும் திருமதி குஷானி ரோஹனதீர தெரிவித்தார். மேலும் வீட்டு வாடகையாக இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்றும் மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணத்தை சம்பந்தப்பட்ட உறுப்பினர் செலுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் மேலும் தெரிவித்தார். மேலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் மருத்துவ வசதிகளை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் கொடுப்பனவுகளிலிருந்து தொகையை குறைக்க பாராளுமன்றமும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சும் வசதியளித்துள்ளதாக தெரிவித்த செயலாளர் நாயகம் தனிப்பட்ட ஊழியர்களுக்கு தேவையான கொடுப்பனவுகளையும் உரிய அமைச்சு ஏற்கும் எனவும் குறிப்பிட்டார்.